ஹாய், நான் உங்கள் சுதா சந்தோஷ். நான் இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னாக்க சஷ்டி பத்தி தாங்க. இன்னைக்கு சஷ்டி. ஸோ சஷ்டி அன்னைக்கு நான் என்னென்ன பண்ணேன் அப்படின்றது நான் ஏற்கனவே சொன்னேன். ஒரு பெரிய இன்சிடென்ட் என் லைஃப்ல கடந்து போச்சு. அது வந்து போகிறதுக்கே கொஞ்சம் நாள் எடுத்துக்கிச்சு அப்படின்ட்டு. ஸோ அதனால நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, இப்போ வர சஷ்டிக்கு எனக்கு அந்த டைம் அன்னைக்கு ஹெல்ப் பண்ண எல்லாருக்குமே வந்து என்னோட அன்பை பண் பரிமாறணும் அப்படின்னு நினைச்சேன். சரி, அது என்னைக்கு அப்படின்னு யோசிக்கும் போது, சரி நம்ம சஷ்டி அன்னைக்கு அதை பண்ணலாம், நம்ம விரதம் இருக்கோம், அன்னைக்கு வந்து அந்த விஷயத்த பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சேன். அதாவது என்னன்னா, அன்னைக்கு ஒரு எமர்ஜென்சி. அப்ப வந்து அவருடைய ஆபீஸ்ல ஒரு அவருடைய டீமே வந்து அவர் கூட இருந்து ஒரு நல்ல ஹெல்ப் அண்ட் கைட்னஸ் பண்ணாங்க. ஸோ என்னை பொறுத்தவரையும், அதாவது முக்காவாசி லேடிஸை பொறுத்தவரையும் அன்பை பரிமாறணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னாக்க அது அவங்க கையால சமைச்சு அவங்களுக்கு பரிமாறதாங்க. அந்த ஒரு விஷயத்தையும் இன்னைக்கு சஷ்டின்றதுனால இன்னைக்கு என் கையால வேல் பூஜை, சக்கோணம் கோலம் போடுறது, அப்புறம் அப்புறம் முருகர்கிட்ட நன்றியும், அதுக்கப்புறமா வந்து எப்பவும் போல என்னுடைய வேண்டுதல்களையும் எல்லாத்தையுமே நான் பண்ணேன். என்ன மாதிரி பூஜை பண்ணேன் அப்படிங்கறத ஃபுல்லாவும் நான் இந்த வீடியோல போட்டிருக்கேன், ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்களும் முருகரை நம்பி வேண்டிக்கோங்க. கண்டிப்பா எந்த வகையான வேண்டுதலா இருந்தாலும் அது கண்டிப்பா உங்களுக்கு பண்ணுவார். ஓகேங்களா? அதுலயும் குறிப்பா அவருக்கு உங்களுக்கு என்ன தரணும்னு நினைக்கிறாரோ அதை கண்டிப்பா நடத்தி காட்டுவார். ஓகேங்களா? ஏன்னா யார் தடுத்தாலும் சரி, கடவுள் நினைச்சா நடக்கும். ஓகேங்களா? எனக்கு பெரிய பெரிய பிரச்சனை இருக்கு, இது குழந்தையே பொறுக்கவே பொறுக்காது அப்படின்னு நம்பிக்கையே இல்லாம இருக்கவங்க கூட திடீர்னு ஒரு நாள் குழந்தை பிறக்கும். ஓகேங்களா? அது எல்லாமே கடவுள் அருள் தான். நான் எப்பவுமே சொல்லுவேன், உங்களுக்கு உதாரணம் எடுத்துக்கணும் அப்படின்னா என்ன எடுத்துக்கோங்க. ஆறு வருஷம் கழிச்சு ஒரு குழந்தை நேச்சுரலா நிக்குது அப்படின்றது சாதாரண விஷயம் இல்ல. அதுக்கப்புறம் ரெண்டாவது விசாகன் பிறந்ததும் சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னா எனக்கு வந்து மென்சஸே வந்து இர்ரெகுலரா இருந்துச்சு. திடீர்னு ஒரு நாள் வந்து, அதாவது அதுக்கு அடுத்து ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு அவன் நின்னான். ஓகேங்களா? சோ எல்லாமே வந்து கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்ட பிறகு எந்த பிரச்சனையா இருந்தாலும் அதெல்லாம் தாண்டி முருகர் கொடுப்பார். நம்பிக்கையோட சஷ்டி, கிருத்திகை, அதுலயும் சஷ்டி வந்து வளர்பிறை, தேய்பிறை, கிருத்திகை, இந்த மூணையுமே ஒரு மாசத்துல கண்டினியூஸா ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. செவ்வாய்க்கிழமை நீங்க வெற்றிலை தீபம் போடுறது, செவ்வாய் ஓரையில சாமி கும்பிடுறது, அந்த மாதிரியான விஷயங்களையும் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. ஓகேங்களா? சோ இன்னைக்கு காலையில இருந்து நான் ஆரம்பிச்ச எல்லா வேலைகளையும் ஒன் பை ஒன்னா சொல்லிட்டு வரேன். சோ நான் வழக்கம் போல எப்பவுமே வந்து என்னதான் முன்னாடி நாள் எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்ணாலும் முதல்ல நான் தலை குளிச்சுட்டு கடைசி தண்ணியை வந்து ஓம் சரவண பவன் சொல்லிட்டு வந்து சாமி ரூமையும் ஹாலையும் கண்டிப்பா மாப் போடுவேன். அப்படி இல்லை அப்படின்னா கூட சாமி ரூமை கண்டிப்பா போடுவேன். ஏன்னா முன்னாடி நாள் நம்ம எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி வச்சாலும் சரி, சாமி கும்பிட்ற அன்னைக்கு வீடு தொடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் இல்லைங்க. நான் எப்பவுமே அந்த அப்ப நான் வந்து கோலம் போட போறேன் அப்படின்னாக்க நான் ஒரு வாட்டி மாப் போட்டுட்டு தான் போடுவேன். ஓகேங்களா? ஸோ காலையில மாப்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறமா மஞ்சள் தடவிட்டு சற்கோணம் கோலம் போட்டு, அதாவது ஸ்டார் கோலம் போட்டு சரவண பவன் எழுதிட்டு விளக்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சு பூவெல்லாம் வச்சுட்டு போட்டோலாம் வச்சுட்டு எல்லாத்தையுமே ரெடி பண்ணி முடிச்சுட்டேன். முதல்ல நான் என்ன பண்ணேன்னா, குளிச்சுட்டு வந்து வீடு தொடச்ச முடிச்ச உடனே சாமி எடுத்து வைக்கிறதுக்கு முன்னாடி என்னுடைய நன்றியையும் என்னுடைய வேண்டுதலையும் உட்காந்து நான் சொல்லிட்டு போயிட்டேன். ஏன்னா அதுக்கப்புறமா நம்ம கண்டினியூஸா ஒர்க் இருக்கும், நம்மளால கரெக்டா ப்ரேயர் பண்ண முடியாது. எப்பவுமே உங்களோட என்ன வேண்டுதலா இருந்தாலும் காலையில நீங்க வந்து பூ விரதம் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னாக்க அப்பவே வந்து ஃபர்ஸ்ட் உட்கார்ந்து பொறுமையா சொல்லுங்க, முருகா நீ எனக்கு இந்த விஷயம் பண்ணிருக்க, அதுக்கான நன்றியை நான் தெரிவிக்கிறேன். அதே மாதிரி நான் இந்த விஷயம் உங்ககிட்ட கேட்கிறேன், நீ தான் எனக்கு பண்ணி தருவ, நான் உன் மேல நம்பிக்கையோட கேட்கிறேன் அப்படின்னு நம்பிக்கையோட கேளுங்க, கண்டிப்பா நடக்கும். சோ அந்த மாதிரி வந்து நான் நம்பிக்கையா வந்து சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணேன் அப்படின்னா, குழந்தைங்க தூங்குற கையோடவே நான் என்ன பண்ணேன், சமையலை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஆஹ் என்னன்னா நாங்க ரெண்டு பேருமே தான் பண்ணோம். எப்படின்னாக்கா அவர் காய்கறி கொஞ்சம் கொஞ்சம் கட் பண்ணி, ஏன்னா இப்போ வந்து ஒரு ஏழு எட்டு பேருக்கு சமைக்கிறோம் அப்படின்னாக்க ஒரு ரெண்டு குழந்தைங்க இருக்கிறதுனால குழந்தை எழுந்த உடனே அவனுடைய ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணணும். அவனுக்கு டிஃபன் பண்ணணும், அவனுக்கு ஊட்டி கொடுக்கணும், ஸ்நாக்ஸ் கொடுத்து அனுப்பணும். தென் அவன் போயிட்டு போயிட்டு விட்டுட்டு வரணும், திரும்ப பிக்கப் பண்ணணும். ஸோ அந்த வேலைக்கு அவனை குளிக்க வைக்கணும், அது எல்லாமே. ஸோ அதனால செவன் ஃபார்ட்டில இருந்து அவனுடைய ஒர்க் எயிட் தேர்ட்டி வரையும் இருக்கிறதுனால அதுக்குள்ள என்னால என்னென்ன பண்ண முடியுமோ அது எல்லாத்தையும் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு எல்லா காய்கறிகளும் ரெண்டு பேரும் முதல்ல குளிச்சுட்டு வந்துட்டு எங்களுடைய ஒர்க்ல எதெல்லாம் நம்ம சமைக்க போறோம் அப்படின்னு முன்னாடி நாளே ஐடியா போட்டதுனால எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுட்டோம். ஸோ தாளிக்கிறதுக்கு முடியல, ஏன்னா அதுக்குள்ள ஹனிபி வந்துட்டான். ரெண்டாவது பையன் இருந்தாலும் எந்த வேலையும் பண்ண முடியல. ஸோ லக்கியை வந்து ட்ராப் பண்ணிட்டு அவர் மற்றது ஏதாவது விட்டு போன பொருள் எல்லாம் வாங்கிட்டு வர்றதுக்குள்ள நான் ஹனிபியை குளிக்க வைக்கிறது, அவனுக்கு ஊட்டுறது, அந்த மாதிரி வேலையெல்லாம் முடிச்சுட்டு அவனை தூங்க வச்சது பிறகுதான் நான் சமையல ஆரம்பிச்சேன். ஏன்னா எல்லாமே ரெடியா இருக்கு, எது எது எடுத்து போட்டு தாளிக்கிறோம், மற்ற எல்லாத்தையுமே கட் பண்ணி வச்சாச்சு அப்படின்னும் போது கொஞ்சம் ஈஸி தான். ஸோ அந்த மாதிரி நான் வந்து சாப்பாடு, சாம்பார், வத்த குழம்பு, ரசம், மோர் குழம்பு, அதுக்கப்புறமா ஒரு பொரியல், ஒரு கூட்டு, அப்பளம், ஆஹ் அப்புறமா ஊறுகாய், அவ்வளவுதான். வடை அதெல்லாம் போடல, கை குழந்தைங்க இருக்கிறதுனால அந்த அளவுக்கெல்லாம் பண்ண முடியாது. பெண்கள் எல்லாருமே சரி மேக்சிமம் ஆஹ் அன்பு அப்படின்றது சாப்பாட்டுலதான் காட்டுவாங்க. அதாவது ஒரு புடி எக்ஸ்ட்ரா போறதே ஒரு அன்பு தான், ஓகேங்களா? சோ அந்த மாதிரி எனக்கு நான் அன்னைக்கு நன்றி தெரிவிக்கணும்னு நினைச்ச எல்லாருக்குமே என் கையால எனக்கு சாப்பாடு போட்டப்போ ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு, ஓகேங்களா? சோ அதனால நீங்க என்னைக்குனாலும் உங்களுக்கு ஒரு சாமி கும்பிடுறீங்க அப்படின்னா அன்னைக்கு உங்களுக்கு பிடிச்சவங்கள, உங்களுக்கு தெரிஞ்சவங்களை யாரையோ ஒருத்தர் கூட்டிட்டு வந்து உங்க கையால மன நிறைவா உங்களுக்கு சாப்பாடு போடுங்க, அதுவே ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஏன்னா நான் ரொம்ப நாள் ஆயிடுச்சு வீட்டுல ஆளு கூப்பிட்டு சாப்பாடு போடுறது எல்லாம். நீங்க நிறைய வாட்டி பாத்திருப்பீங்க, சஷ்டி விரதம் இருந்தாலும் சரி, என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி யாராவது ஒரு டீம் அப்படியே இருக்கும் என் கூட. நான் சாமி கும்பிடுறேன் அப்படின்னாக்க கொஞ்சம் பெரிய என்ன சொல்றதுன்னா ஃபெஸ்டிவல் மாதிரி இருக்கும் வீட்டுல. ஒரு அட்லீஸ்ட் ஒரு நாலஞ்சு பேராவது இருப்பாங்க. ஓகேங்களா? சோ அந்த மாதிரி வந்து இன்னைக்கு ஒரு டீமே இருந்துச்சு. அவங்க எல்லாருக்கும் என் கையால சாப்பாடு போட்டு எல்லாமே முடிச்சு. ஸோ நான் என்னென்ன செஞ்சேன் அப்படின்றது எல்லாமே வீடியோஸ் ஒன் பை ஒன்னா போட்டுட்டே தான் இருக்கேன். ஆஹ் சக்கோணம் கோலம் அப்படின்னும் போது வெற்றிலை தீபம் ஏத்துறீங்க அப்படின்னாக்க வெற்றிலையோட காம்பை வந்து அந்த நெய் தீபத்திலே போட்டுங்க. நெய் தீபம் ஏத்தலைனாலும் சரி, நல்லெண்ணெய் தீபமும் ஏதாவது ஒரு விளக்கு. ஆனா விளக்கு வந்து என்ன அப்படின்னாக்க நம்மளுடைய சாதாரண அகல் விளக்கே போதும். இந்த டிசைன் போட்டது அந்த மாதிரிலாம் எதுவுமே வேணாம். நீங்க வெற்றிலை தீபம் ஏத்திக்கிட்டே வரும்போது உங்க வாழ்க்கையில கண்டிப்பாவே நல்ல விஷயங்கள் நடந்துட்டே தாங்க வரும். ஏன்னா நம்ம சில விஷயங்கள் வெளிப்படையா சொல்ல முடியும், சில விஷயங்கள்லாம் வெளிப்படையா சொல்லவே முடியாது. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள், கெட்ட விஷயம் நடக்காதா அப்படின்னா நிறைய சின்ன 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 விஷயங்கள் நடக்குங்க. அதெல்லாம் தாண்டி ஒரு நல்லது நடக்கும். ஓகேங்களா? சோ அந்த மாதிரி வந்து நல்ல விஷயங்கள் கண்டிப்பா நடந்துட்டே வந்து அப்ப முருகரை வேண்டிக்கிட்டே இருங்க. ஆஹ் என்ன சொல்றதுன்னா நம்மளால முடியும், நம்ம முருகரை நம்பிட்டோம், நம்ம என்ன நினைச்சாலும் அதை செய்வார் அப்படின்னு நம்பிக்கையோட வேண்டுங்க, கண்டிப்பா நடக்கும். நான் அந்த மாதிரிதான் வந்து என்ன பண்ணேன் அப்படின்னாக்க, இன்னைக்கு இல்ல நம்ம வந்து நம்மளுடைய நன்றியை தெரிவிக்கணும் தெரிவிக்கணும் அப்படின்ட்டு அவங்க எல்லாரையுமே கூப்பிட்டு அவங்க எல்லாருக்கும் என் கையால சாப்பாடு போட்டு என் நன்றியை நான் தெரிவிச்சுக்கிட்டேன். அது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஒரு சாமி கும்பிட்ற அன்னைக்கு நம்ம ஒரு ஆஹ் என்ன சொல்றதுன்னா நம்ம கட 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 கடன்ட்டு எல்லாத்தையுமே செஞ்சு, அது நம்ம விரதம் இருக்கும்போது எதையும் டேஸ்ட் பண்ணாம சமைச்சு அது வந்து கரெக்டாவும் இருக்கும். நீங்க என்ன நினைச்சு பாருங்க, விரதம் இருக்க நீங்க சமைக்கிறது எல்லாமே அக்யூரேட்டா இருக்கும். ஓகேங்களா? சோ நம்ம முருகரை நினைச்சுக்கிட்டே அன்னைக்கு ஃபுல்லாவுமே எந்த வித கோபமும் படாம, என் நிறைய பிரச்சனைகள்லாம் வரும், பசி இருக்கிறதுனால எல்லாமே விரதம் நீங்க கண்டினியூஸா இருக்க ஆரம்பிச்சீங்கன்னா அது பழக்கமாயிடும். ஓகேங்களா? சோ அந்த மாதிரி வந்து முழு நம்பிக்கையோட வேண்டிக்கோங்க, விரதம் இருங்க. விரதம் இருக்க முடியல அப்படின்னாலும் சரி, சஷ்டி கிருத்திகை அந்த டைம்ல எல்லாமே வந்து முருகரை நினைச்சு அவரை வேண்டிக்கிட்டு வீட்டுல உங்களால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணுங்க. ஒருத்தருக்காவது சாப்பாடு போடுங்க. ஓகேங்களா? அன்னதானமாவது வாங்கி எங்கேயாவது எங்களால சமைக்க முடியல அப்படின்னாக்கா ஒரு ஹோட்டல்ல கூட வாங்கி கொடுங்க. எதுவுமே பண்ண முடியலன்னா ஒரு நாலு பேருக்கு பிஸ்கெட் வாங்கிட்டாங்க. ஓகேங்களா? குழந்தைங்களுக்கு ஏதாவது ஒரு பென்சில் வாங்கி தர்றது, ஏதோ ஒரு விஷயம், ஏதோ ஒண்ணு நம்ம கையால ஒண்ணு கொடுக்கறது நம்ம வாழ்க்கைய ஒரு அளவுக்கு மேல எடுத்து போகும். உங்களுடைய வேண்டுதல் என்னவா இருந்தாலும் சரி நம்பிக்கையோட பண்ணுங்க. ஓகேங்களா? ஆஹ் என்ன அப்படின்னாக்க இன்னைக்கு நானு சக்கோணம் கோலமும் போட்டு பூஜை பண்ணேன், வேல் பூஜையும் பண்ணேன். வேலுக்கு நான் வழக்கமா எப்பவுமே சொல்றது பால், தயிர், மஞ்சள், குங்குமம், அதுக்கப்புறமா வந்து விபூதி, சந்தனம், இந்த ஆறு பொருள் தான் நான் எடுத்துப்பேன். சில பேர் நமக்கு நிறைய வேணும் அப்படின்னா இளநீர் எடுத்துக்கலாம், பன்னீர் எடுத்துக்கலாம், அந்த மாதிரி நம்ம ஆட் பண்ணிக்கிட்டே போகலாம். ஓகேங்களா? அதே மாதிரி கிருத்திகை விரதம் அப்படின்ட்டு நான் சண்முக அர்ச்சனை போட்டிருக்கேன், அதையும் பாருங்க. அது வந்து ஆறு வகையான சாப்பாடு, ஆறு வகையான மலர்கள், ஆறு வகையான பாடல் எல்லாமே முருகருக்கு ஆறா வச்சு நான் செஞ்சிருக்கேன். ஓகேங்களா? அது ஒரு பெரிய மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்கும். ஓகேங்களா? முருகரை நம்புங்க.
அவர் கண்டிப்பா ஏற்றத்தை மட்டும்தான் கொடுப்பாரு. வாழ்க்கையில சந்தோஷத்தை மட்டும்தான் கொடுப்பாரு. உங்களுக்கு எந்த கஷ்டம் வந்தாலும் சரி, அதுல ஒரு சின்ன கஷ்டமா இருந்துட்டு மீதி பெருசு எல்லாத்தையும் தள்ளி அடிச்சு தள்ளிட்டு அவர் வந்து நமக்கு சந்தோஷத்தை தான் ஃபைனலா எடுத்து தருவார். ஓகேங்களா? சோ நம்பிக்கையோட முருகரை வேண்டிக்கோங்க. நான் இன்னைக்கு நிறைவா இந்த ஆடி மாசம் சஷ்டி விரதம் வளர்பிறை சஷ்டியை முடிச்சிருக்கேன். ஆஹ் என்னன்னா முருகரை நினைச்சு அவருக்கு என் கையால நான் பூஜை பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு வீட்டுல தேங்காய் உடைச்சு. நான் மேக்சிமம் வந்து பூஜை பண்றோம் அப்படின்னா தேங்காய் உடைக்க மாட்டேன். சக்கனம் கோலம் போடுவேன், வேல் பூஜை பண்ணுவேன், எல்லாமே பண்ணுவேன். பட் இன்னைக்கு வந்து நான் தேங்காய் உடைச்சிருக்கேன். ரொம்ப நாள் கழிச்சு தேங்காய் உடைச்சு நான் சாமி கும்பிட்டுருக்கேன். ஏன்னா சில டைம் நான் வந்து தேங்காய் உடைக்கவே மாட்டேன். அதே மாதிரி கற்பூரம் வந்து வீடு ஃபுல்லா அந்த மாதிரிலாம் காட்ட மாட்டேன். அவருக்கு முருகருக்கு ஆர்த்தி காட்டுறது அது மாதிரி. ஸோ சில விஷயம்லாம் வந்து எனக்கு தோணும் போது செய்வேன். அந்த மாதிரி தான் ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு நான் தேங்காய் உடைச்சு சாமி கும்பிட்டுருக்கேன். ஆஹ் முருகர் எப்பவுமே எனக்கு துணையா இருப்பார், உங்களுக்கும் துணையா இருப்பார். நம்பிக்கையோட இருங்க. ஏதாவது டவுட்ஸ் இருந்தா கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க. உங்களால முடிஞ்சுச்சு அப்படின்னா மனநிறைவு வேணும் அப்படின்னா ஏதாவது திருப்புகழ் படிங்க. கண்டிப்பா வாழ்க்கையில சந்தோஷமும் நிம்மதியும் கிடைக்கும். வேல் மாறல் அதெல்லாம் படிங்க. ஏன்னா வெற்றி எடுத்துட்டு வர்றது வேல் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். உங்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் இருக்கா வேலை தொட்டு கும்பிடுங்க, கண்டிப்பா நமக்கு அந்த கஷ்டம் எல்லாம் போயிடும். ஓகேங்களா? இவ்வளவு நேரம் இந்த வீடியோ பார்த்ததுக்கு thank you. Okay, bye bye.